தன் அன்பு மகளுக்கு நீதி கிடைக்காத தாயின் வேதனை இது. என் மகளை யாரும் கொல்லவில்லையா? என் குழந்தையின் உயிர் போனது. நீதி உயிரோடுதான் இருக்கிறதா? என் மகள் சிரித்து ஓடி விளையாடிய வீடு இப்போது வெறிச்சோடி விட்டது. அவள் சிரிப்பு நிழலாகிவிட்டது. அவள் மரணத்திற்கு பிறகு எங்களுக்கு வாழ்வே ஒரு தண்டனைதான். எங்கள் நம்பிக்கை நொறுங்கிய கனவாகிவிட்டது. சட்டம் சொன்னது சாட்சி இல்லை. நீதிமன்றம் சொன்னது குற்றம் நிரூபிக்க முடியவில்லை. ஆனால் ஒரு தாயின் இதயம் சொல்கிறது, என் குழந்தைக்கு நீதியே கிடைக்கவில்லை. அவள் துன்பத்திற்கும் மரணத்திற்கும் யார் பொறுப்பு? அவள் பெயரை மறந்த நீதியிடம் அவள் படத்தை காட்டி நான் இன்னும் கேட்கிறேன், 7 வயது குழந்தையின் வேதனைக்கு நீதி எங்கே? என் மகளை யாரும் கொல்லவில்லையா? அப்படியெனில் நான் ஏன் தினமும் இறக்கிறேன்?